ஹாய் காய்ஸ், இன்னைக்கு கோயம்புத்தூர் ஈஷால நடக்கக்கூடிய இந்த தமிழ் தம்பி ஈவெண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம்.
ஆதியோகி சிலைக்கு முன்னாடி பிரம்மாண்டமா ஒரு கோயில் செட்டு போட்டிருந்தாங்க. அது வழியா உள்ள போய் பார்த்தா ரேக்லா வண்டி இருக்கு, கருப்பண்ணசாமி கோயில் இருக்கு. அப்படியே ஒரு சாமியை கும்பிட்டு உள்ள போனா கிணறு இருக்கு, அடிபம்பு இருக்கு. இதெல்லாம் ரோமா பார்த்ததே இல்லை. எல்லாமே பார்த்து எப்படிம்மா அப்படின்னு பார்த்து சூப்பரா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா. யோசிச்சு பார்த்தா அந்த காலத்துலலாம் எப்படி தண்ணி இறைச்சாங்கன்னே தெரியல. சரசால கொஞ்சம் கூட முடியலைங்க. அப்படியே உள்ள போனா நாட்டு மாடு இருந்துச்சு. சாப்பாடு ஊட்டுறியான்னு கேட்டோன்னா ரோமா குஷியாயிருச்சு. அது கொஞ்சம் தீனியை வாங்கி ஊட்டிட்டு நாட்டு மாட்டு பால் சர்பத் இருந்துச்சு, வாங்கி குடிச்சோம். ரோமா சூப்பரா இருக்குப்பா, ஸ்ட்ரென்த் ஆயிட்டேன்னு சொல்லி உள்ள கூட்டு போனா ஏகப்பட்ட ஸ்டால்ஸுங்க.
வெட்டி வேர்லயே செஞ்ச கைவினை பொருட்கள்லாம் இருந்தது. அப்புறம் ரோமா மெஹந்தி எல்லாம் போட்டுக்கிட்டா. எங்கிட்டு திரும்பினாலும் எல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸா தான் இருந்தாங்க. இங்க கம்மங்கூழ் கூட வாங்கி குடிச்சோம். ஒருத்தர் மண்பானை எப்படி செய்யறதுன்னு சொல்லிலாம் கொடுத்துட்டு இருந்தாரு. அழகான தஞ்சாவூர் பொம்மை.
இந்த ஈவெண்ட்டே தமிழ் கலாச்சாரம் பண்பாடு இதெல்லாம் ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி இருந்துச்சுங்க. 7 மணிக்கு ஒரு லைட் ஷோ இருந்துச்சு, பார்க்க ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இந்த ஈவெண்ட் மார்ச் 9 வரை இருக்குங்க. கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, ரேக்லா ரேஸ் எல்லாம் வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் நடக்க போதா. நீங்களும் முடிஞ்சா போய் பாருங்க. ஈவெண்ட் சூப்பரா இருந்துச்சு.